ஜூலை மாதம் ஏழாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், அவர்தம் பெயரை சொல்லி வழிபடுங்கள். அவர்தம் செயல்களை மக்களினங்கள் அறியச் செய்யுங்கள். அவருக்கு பாடல் பாடுங்கள், அவரை புகழ்ந்தேத்துங்கள். அவர்தம் வியத்தகு செயல்கள் அனைத்தையும் எடுத்துரையுங்கள். அவர்தம் திருப்பெயரை மாட்சிப்படுத்துங்கள். ஆண்டவரை தேடுவோரின் இதயம் அக்களிப்பதாக. ஆண்டவரையும் அவரது ஆற்றலையும் தேடுங்கள். அவரது திருமுகத்தை இடையறாது நாடுங்கள். அவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூறுங்கள். அவரது அரும் செயல்களையும் அவரது வாய்மொழிந்த நீதி தீர்ப்புகளையும் நினைவில் கொள்ளுங்கள். திருப்பாடல் நூற்றி ஐந்து ஒன்று முதல் ஐந்து முடிய உள்ள வசனங்கள். திருப்பாடல் ஆசிரோடு இணைந்த அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, தாழ்பணிந்து தண்டனிட்டு வணங்கி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து பராமரித்து அப்பா நீர் செய்த நன்மைகளை நினைவு கூர்ந்து நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்க, புதியதொரு பாடலை பாட, உமது திருப்பெயரை மாட்சிப்படுத்த ஒரு குடும்பமாய் ஒரு திருச்சபையாய் உம்முடைய சமூகத்தில் நாங்கள் வந்து நிற்கிறோம். உம்முடைய வேலைப்பாடுகள் எத்தனை எத்தனை, நீர் அனைத்தையும் ஞானத்தோடு செய்துள்ளீர். பூ உலகமும் படைப்புகளால் நிறைந்துள்ளது என்று சொல்லி உமது மாட்சியையும் உம்முடைய மகத்துவத்தையும் உம்முடைய ஞானத்தையும் அப்பா நாங்கள் அறிக்கையிட்டு, பரிசுத்தர் நீர் பரிசுத்தர் பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வமில்லை, எத்தனை மாட்சி மிக்கவர், மேன்மை மிக்கவர், பேரொளியை ஆடையென நீர் அணிந்துள்ளவர், வான்வெளியை கூடாரமென விரித்துள்ளவர் என்று சொல்லி ஒரு குடும்பமாய் ஒரு தாய் திருச்சபையோடு இணைந்து நாங்கள் உம்மை ஆராதித்து துதிபாடி மகிழ்கிறோம். அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் எங்களோடு கூட இருந்து நாங்கள் சென்ற இடமெல்லாம், சந்தித்த மனிதர்களெல்லாம், நாங்கள் கையிட்டு செய்த வேலைகளெல்லாம் உம்முடைய கரம் எங்களோடு கூட உடனிருந்து எங்களை பாதுகாத்து எங்களை தப்புவித்து எல்லா விதமான ஆபத்துக்கும் விபத்திற்கும் தீங்கிற்கும் உலகத்திற்குரிய போராட்டங்களுக்கும் ஊனியல்புகளுக்கும் எல்லா பாவ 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 சாப கட்டுகளுக்கும் மரணத்தினுடைய கட்டுகளுக்கும் எங்களை விலக்கி உம்முடைய ரத்தத்து கோட்டைக்குள்ள, உம்முடைய அக்கினி கோட்டைக்குள்ள, உம்முடைய வார்த்தை என்னும் வல்லமையான கோட்டைக்குள்ள எங்களை மூடி முத்திரையிட்டு எங்களை பாதுகாத்து கொண்டதற்காக நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். நாங்கள் செல்லும் இடமெல்லாம் உம்முடைய தூதர்களை எங்களுக்கு காவலாக அனுப்பி எங்கள் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி நீர் தாங்கிக் கொண்டதற்காக தப்புவித்ததற்காக நன்றி அப்பா. வாதை உன் கூடாரத்தை நெருங்காது, தீங்கு எதுவும் உனக்கு நேராது என்று சொல்லி எந்த தீங்கும் எந்த இயற்கை அசம்பாவிதங்களும் எங்க நெருங்காதபடிக்கு எங்களை சுற்றிலும் உம்முடைய ரத்த கோட்டைக்குள்ள, உம்முடைய அக்கினி கோட்டைக்குள்ள, உம்முடைய வல்லமையான வார்த்தை என்னும் கோட்டைக்குள்ள எங்களை மூடி முத்திரையிட்டு எங்களை பாதுகாத்து கொண்டதற்காக நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற எல்லா பரலோக பூலோக ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜபத்துல இணைந்து ஒரு ஒரு நாளும் அநேக ஆசீர்வாதங்களை பெற்று கொண்டிருக்கிற எல்லா சகோதர சகோதரிகளுக்காகவும் அப்பா பரலோகத்தின் பலகணிகளை திறந்து நீர் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நாங்கள் நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக, எங்கள் தகுதிக்கும் எங்கள் திறமைக்கும் மேலாக அப்பா, நாங்கள் கேட்பதற்கு மேலாக நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா. எத்தனையோ பேர் ஒரு ஒரு நாளும் போராட்டங்களோடு பலவீனங்களோடு வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள். எத்தனையோ இருள் நிறைந்த சூழ்நிலைகள் எங்களுடைய வாழ்க்கையில் எதிர்த்து நின்றாலும் அப்பா, மனிதர்கள் எங்களுக்கு எதிராக, சூழ்நிலைகள் எங்களுக்கு எதிராக, நாங்கள் நட விரும்புகிற காரியங்கள் அப்பா நாங்கள் நினைப்பது போல நடக்காவிட்டாலும் ஒவ்வொரு நாளும் உம்முடைய திருச்சித்தம் போல எல்லா சூழ்நிலைகளுக்கும் மத்தியிலும் நிறைவாய் நீர் நடத்தி கொண்டிருக்கின்றீர். சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்க நேர்ந்தாலும் உம்மை தேடுகிற நாங்கள் ஒன்றிலுமே குறைபடாதபடி நிறைவாய் நீர் எங்களை நடத்தி கொண்டிருக்கின்றீர். எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நிற்கிறது உம்முடைய பிரசன்னம். உம்முடைய நீதியின் வலதுகரம் எங்களை தாங்கி பற்றி பிடிக்கிறது. உம்முடைய இரத்த கோட்டை எங்களை மூடி முத்திரையிட்டு அப்பா எல்லா விதமான தீங்கிற்கும் உலகத்திற்குரிய போராட்டங்களுக்கும் பாவ சாப கட்டுகளுக்கும் பில்லி சுனிய கட்டுகளுக்கும் எங்களை விலக்கி பாதுகாக்கிறது. நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை நாடி தேடுகிற நாங்கள் ஒன்றிலும் குறைபடாதபடி அப்பா நீரே எங்கள் நல்ல ஆயராக இருந்து நீருள்ள மேய்ச்சலுக்கு எங்களை நடத்தி சென்று எங்கள் ஆத்துமாவை தேற்றி எங்களுக்கு புத்துயிர் தந்து எங்கள் இருதயத்தை எங்கள் உடலை எங்கள் உள்ளத்தை நிரப்பி அப்பா எங்கள் பாத்திரங்களை உம்முடைய அபிஷேகத்தினால நிரப்பி அப்பா உம்முடைய அருள் நலத்தினாலும் பேரன்புனாலும் நீர் எங்களை புடை சூழ்ந்து வருகிறீரே, எங்களை காத்து கொள்கிறீரே. நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தை தந்து எங்களோடு கூட நீரிடை இரு பக்கம் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையான உம்முடைய வார்த்தை எங்களோடு கூட இடைபடுகிறது ஆண்டவரே. ஏதோ இன்று நற்செய்தி வாசகத்திலும் கூட நம்பிக்கையினால் நலம் பெற்ற இருவரை குறித்து நாங்கள் வாசிக்கின்றோம். ஆம் ஆண்டவரே, என் மகள் இப்பொழுதுதான் இறந்தாள், ஆயினும் நீர் உம் கையை வைத்தால் அவள் உயிர் பெறுவாள் என்று நம்பிக்கையோடு வேண்டிய தொழுகை கூட தலைவரான யாயிரின் வேண்டுகோளுக்கு இணங்க இதோ நீர் அவருடைய வீட்டுக்கு செல்கின்றீர், அவருடைய மகளை உயிர் பெறச் செய்கின்றீர். ஆமாண்டவரே, மருத்துவர்களால் கைவிடப்பட்ட தீட்டானவர் என்று யூத சமூகத்தால் கருதப்பட்ட பனிரெண்டு ஆண்டுகளாய் இரத்த போக்கினால் பாதிக்கப்பட்ட பெண்மணி உம்முடைய ஆடையின் ஓரத்தை நம்பிக்கையோடு தொட்டு நலம் பெறுகிறதையும் கூட நாங்கள் பார்க்கிறோம். சிறுமி உயிர் பெறுதலும் இரத்த போக்கினால் பாதிக்கப்பட்ட பெண்மணி நலம் பெறுதலும் நம்பிக்கையினாலே நடக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். அப்பா உம்மிடம் நம்பிக்கை கொண்டு வாழ இதோ இன்றைய நாள் எங்களை அழைப்பு விடுக்கிறீர். முதல் வாசகத்தில் யாக்கோபிடம் சொல்வது போல ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார், எனவே நாம் நம்மோடு இருக்கும் ஆண்டவரின் நம்பிக்கை கொண்டு வாழ்ந்து நலம் பெறுவோம் என்ற உம்முடைய வார்த்தைக்கு நாங்கள் செவி கொடுத்து, நீர் வாக்கு கொடுத்தவர், வாக்குத்தத்தத்தில் உண்மையுள்ளவர், அந்த வாக்குத்தத்தத்தை எங்களுக்குள்ள செயலாற்றும் வரைக்கும் நீர் எங்களை கைவிடாதவர். ஆபிரகாமோடு ஈசாக்கோடு யாக்கோபோடு நீர் ஏற்படுத்தி கொண்ட உடன்படிக்கைக்கு பிரமாணிக்கமுள்ள தெய்வமாக உண்மையுள்ள தெய்வமாகவே வெளிப்படுத்தினது போல அப்பா எங்களோடு கூட நீ ஏற்படுத்தி கொண்ட அந்த உடன்படிக்கையும் கூட பிரமாணிக்கமுள்ள தெய்வமாக உண்மையுள்ள தெய்வமாக நீர் இருக்கிறீர் என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே, நம்புகிறோம் ஐயா.
நமக்கு வாக்களித்தவர் நம்பிக்கைக்கு உரியவர் என்று சொல்லி எபிரேயர் பத்து இருபத்தி மூன்று நாங்கள் வாசிக்கிறது போல, ஐயா உம் மீது கொண்டுள்ள நம்பிக்கையின் அடிப்படையில் நாங்கள் இந்த உலகில் வாழ்கிறோம். ஆமாண்டவரே, நீர் எங்கள் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையினால் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்நாளை கூட்டி கூட்டி கொடுக்கிறீர். நாங்களும் உம்மை நம்பி உம்மிலே நாங்கள் நம்பிக்கை கொண்டு உம்மை மட்டுமே நாங்கள் பற்றி பிடித்து கொண்டு நீர் தருகிற அருளோடு நீர் தருகிற வல்லமையோடு எல்லா விதமான போராட்டங்களிலும் ஜெயம் காண, வெற்றி காண, சத்ருவானவனை வென்று உம்மிலே நாங்கள் ஜெயத்தை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு தேவையான உம்முடைய பரலோக வல்லமை ஆற்றலையும் தரும்படி எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நம்பிக்கை கொண்டோன் பதற்றமடையான் என்று சொல்லி ஏசாயா இருபத்தி எட்டு பதினாறுல நாங்கள் வாசிக்கிறது போல, அப்பா உம் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிற நாங்கள் ஒரு நாளும் நம்பிக்கையில தளராதபடி, நம்பிக்கையில் குன்றாதபடி, அசைக்கப்படாத விசுவாசம் உள்ளவர்களாய் எங்கள் நம்பிக்கையும் எங்கள் விசுவாசமும் பாறையின் மீது கட்டப்பட்ட வீட்டை போல உயிரோட்டம் உள்ளதாக, அசைக்க முடியாததாக அப்பா எல்லா சூழ்நிலைகளிலும் பாடுகளிலும் போராட்டங்களிலும் நிந்தைகளிலும் அவமானங்களிலும் சோர்வுகளிலும் அசதிகளிலும் அப்பா எங்களுடைய எல்லா சோதனைகளிலும் எங்களுடைய வேதனைகளிலும் உம்மை மட்டுமே நாங்கள் கண்முன் கொண்டு வாழ, உம்மிடமிருந்து வருகிற பலனால ஆற்றப்பட தேற்றப்பட, உம்முடைய தூய ஆவியானுடைய பலனால ஸ்திரப்படுத்தப்பட உறுதிப்படுத்தப்பட எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகளையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக ஆறுதல், உம்முடைய தெய்வீக வல்லமை எங்களோடு கூட இருந்து எங்களை வழி நடத்தட்டும். எல்லா பலவீனத்திலும் என் அருள் உனக்கு போதும், உன் பலவீனத்தில் தான் என் வல்லமை பூரணமாய் வெளிப்படும் என்று சொன்ன உம்முடைய வார்த்தையின் வல்லமை வெளிப்படட்டும். குடும்பத்தில் இருக்கிற, தனி மனித வாழ்க்கையில் இருக்கிற, சமூகத்தில் இருக்கிற, நாங்கள் வேலை செய்கிற இடத்துல இருக்கிற எல்லா போராட்டங்களிலும் அப்பா உங்க நாமத்தினாலே எப்படையும் என்று எமதிலையும் தாண்டி அப்பா நாங்கள் ஜெயம் எடுக்க உடைய தூய ஆவியானுடைய ஆற்றல் பலமாய் எங்களிலிருந்து செயலாற்ற எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். அன்னை மரியாளுடைய மாசற்ற திரு இருதயத்திற்கு எங்களை ஒப்பு கொடுக்கும். விண்ணக தூதர் கூட்டத்தினருடைய பாதுகாப்புக்கு பரிந்துரைக்கு மிக்கேல் தர், ரஃபேல் தர், கப்ரியேல் தூதர் எங்களுக்கு காவலாக கொடுக்கப்பட்டிருக்கிற காவல் சமனசுகளுடைய வல்லமையான பரிந்துரைக்கு பாதுகாப்புக்கு எங்களை விட்டு கொடுக்கிறோம். எங்களிலிருந்து செயலாற்றுகிற உம்முடைய வல்லமையோடு எல்லா போராட்டங்களையும் நாங்கள் போராடி வெற்றி பெற பரிசுத்த வல்லமை, பரலோக வல்லமை எங்களை இடைக்கட்டுவதாக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னம் ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்யட்டும். உலகம் தர முடியாத சமாதானம், உலகம் தர முடியாத தெய்வீக அன்பு, உலகம் தர முடியாத நித்திய பாதுகாப்பு உம்முடைய பிள்ளைகளுக்கு எப்பொழுதும் உண்டாகட்டும். அப்பா எங்களுக்காக ஜெபிக்க கேட்டுக்கொண்டிருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் ஒவ்வொரு நாளும் தாகத்தோடு ஏக்கத்தோடு உம்முடைய சமூகத்துல வந்து அப்பா என் ஜெபம் இன்று கேட்கப்படும் என்று சொல்லி ஏக்கத்தோடு தாகத்தோடு காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் பரலோக உதவியை பெற்றுக் கொள்வார்களாக. எல்லா தடைகளும் எல்லா விதமான ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற பொல்லாத பிசாசுகளுடைய வலைகளும் கண்ணிகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக. அப்பா உம்முடைய பரிசுத்த ரத்த கோட்டைக்குள்ள, உம்முடைய வார்த்தை என்னும் வல்லமையான கோட்டைக்குள்ள, உம்முடைய தூய ஆவி என்னும் நெருப்பு கோட்டைக்குள்ள உம்முடைய பிள்ளைகளை நீர் மூடி முத்திரையிட்டுக் கொள்வீராக. அப்படியாக எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெபிப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள், அப்பா ஒவ்வொரு நாளும் அப்பா திருமண வாழ்க்கைக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், ஒரு குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், வேலை வாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், பல்வேறு போராட்டங்களின் மத்தியில பல்வேறு தீமையின் ஆதிக்கங்களோடு, உடல் உள்ள ஆவிக்குரிய போராட்டங்களோடு, உடல் வலிகளோடு, உடல் வேதனைகளோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், நம்பிக்கை குறைபாடுகளோடு, இருளின் ஆதிக்கங்களோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள் வெளிச்சத்தை பெற்றுக்கொள்வார்களாக. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளுக்குரிய எல்லா பரலோக பூலோக ஆசீர்வாதங்களும் உம்முடைய வானத்தின் பலகணிகள் திறக்கப்பட்டு அப்பா அவர்கள் மழையாய் பெற்றுக்கொள்வார்களாக. எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்பட்டு நிறைவான ஆசீர்வாதம் ஒவ்வொருடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் தங்குவதாக. மரணப்படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், வாழ்க்கையின் பல்வேறு போராட்டங்களோடு உறங்க சென்று உறக்கம் வராமல் போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள் யாவருக்கும் நீர் தருகிற நிலையான சமாதான சந்தோஷம் இருதயத்தை நிரப்புவதாக. அப்படியாக நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.